தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இவ்வளவு நாள் நிறைய மிதி வாங்கினது, அடி வாங்கினது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். கடன் அட்டை வச்சு சுற்றுறது, வெளியில் போனால் யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா அதுக்கு கூகுள் பே அந்த பேரில் கூட என்கிட்ட எதுவுமே பணம் இல்லையே தம்பி, நான் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சிங்கிறது இவங்களுக்கு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய ப்ளஸ்ஸு கொடுப்பார். இதை மேலோட்டமாக நம்ம பலனாக சொல்லக்கூடாது, இதை பிரித்து எடுக்கணும். இதை எப்படி பிரித்து மேயணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த பலனில் சொல்கிறேன். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். என்னன்னா, இவங்களுக்கு ஏழாம் அதிபதி இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கர்மகாரகன் சனியை பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்போ ஏழுங்கிறது லைஃப் பார்ட்னர். பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யாருக்கு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ரிஷபத்துக்கு நம்ம பலனை வந்து பொதுவாக சொல்லிட்டோம். இதில் ரோகிணி நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருநாவலூர் பார்க விஸ்வேஸ்வரர், இது வந்து உளுந்தூர்பேட்டை பண்ருட்டி இந்த சாலையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில். ரோகிணியோ இல்லைன்னா ஹஸ்தமோ இல்லை திருவோணமோ இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நான் சொன்ன கோயிலில் போய் இவர்கள் அபிஷேகம், அர்ச்சனை இல்லை ருத்ராபிஷேகம் செய்து கொள்வதன் மூலம் இந்த வைநாசிக தோஷம் இவர்களுக்கு கட்டுப்படும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது?
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்கரம்ங்கிறது ஒரு கடையில் போய் ஒரு ஃபலூடா, ஒரு மில்க் ஷேக்கு, ஒரு டெசர்ட்டு, ஒரு ஐஸ்கிரீம், இதில் எது ஆர்டர் பண்ணலான்னு நம்ம யோசிக்கிறோம். அந்த நாலுத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து டேபிளில் வச்சு எடுத்துக்கோங்க பிரதர்னு சொன்னால் எப்படியோ அதுதான் ரிஷபராசிக்கு. ஏன் அப்படின்னா, இவ்வளவு நாள் நிறைய மிதி வாங்கினது, அடி வாங்கினது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். அவங்களுக்கு ஜென்ம குரு வந்து உட்காந்து நிறைய பேருக்கு ஹெல்த்து ப்ராப்ளமு, நிறையா பேருக்கு ஒபேசிட்டி, நிறைய பேர் ஃபினான்ஷியலாக லாக்கு, எப்பொழுதுமே பணம் வச்சுட்டு சுற்றக்கூடிய நபர்கள் கடன் அட்டை வச்சு சுற்றுறது, வெளியில் போனால் யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா அதுக்கு கூகுள் பே அந்த பேரில் கூட என்கிட்ட எதுவுமே பணம் இல்லையே தம்பி, நான் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன்னு வருத்தப்படக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஆனாலும் அந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் ஏன் அவங்களுக்கு பெருசாக அபிவிருத்தி ஆகலை அப்படின்னா, இவங்களுடைய மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக நீசம் அடைந்திருந்தார். இப்போ செவ்வாய் வெளியில் வந்திருக்கிறார். இந்த பக்கம் குரு அவங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்குமே நல்லா தெரியும் என்னன்னா, இவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய இந்த சனி அப்படிங்கிறவர் இவங்களுக்கு பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது நிறைய ப்ளஸ்ஸு கொடுப்பார். இதை மேலோட்டமாக நம்ம பலனாக சொல்லக்கூடாது, இதை பிரித்து எடுக்கணும். இதை எப்படி பிரித்து மேயணும் அப்படிங்கிறதையும் நான் அந்த பலனில் சொல்கிறேன். புதிதாக ஜோதிடம் பயில்பவர்களுக்கும் இது ஒரு பாடமாகவே இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரை பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் ஒன்பது பத்து அதிபதிகள், பதினொன்றாம் வீடு லாபம் அப்படிங்கிறது பொதுவாகவே லாபம்தான். இது வந்து இவர்களுக்கு தொழில், உத்தியோகம், மேன்மை. யாரெல்லாம் புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்களோ இவங்கெல்லாம் ஆரம்பிக்கலாம். என்னுடைய ஜாபை நான் மாற்றணும், அதில் புதுசாக ஒரு ஜாபு போகணும், என்னுடைய வந்து சீனியர் என்னைய பார்த்தாலே முறைக்கிறாரு, என்னைய பார்க்கலன்னா திட்டுறாரு, வந்தால் ஏன் வந்தங்கிறாரு, வரலன்னா ஏன் வரலங்கிறாரு, அவர் அவர் வீட்டில் என்னென்ன மிதி வாங்குறாரோ அந்த மிதியெல்லாம் வந்து ஏன் மேலே மிதிக்கிறாரு சார், வேறு ஜாப் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இது ஒரு கோல்டன் பீரியட். நல்ல ஜாபு, உத்தியோகம், இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன் எல்லாமே வரும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனி வக்கரம் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட விஷயங்களை நாம் நமக்கே ஓவர்லோடு செய்து கொள்வது. அப்போ தான் இவங்களுக்கு அந்த ஒரு ஒர்க்கு அங்கீகரிக்கப்படும். இந்த தம்பிக்கு இந்த தங்கச்சிக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் போடலாம், இவர் பார்த்தா பரபரப்பாக இல்லை, உண்மையிலேயே இவர் பரபரப்பாக தான் செயல்படுறார். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, பார்க்கும்போது பரபரப்பாக இருப்பாங்க, இவர் நிஜமாவே பரபரப்பாக தான்ப்பா இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க இவ்வளோ ஓவர்லோட் பண்ணிக்குவாங்க. இதில் மைனஸ் என்னன்னா ஃபேமிலி மிஸ் ஆகும். ஏன்னா ஆஃபீஸு ஆஃபீஸுன்னு காலையிலேருந்தே உட்காந்துக்கிட்டு இருந்தா அதை மட்டும் இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும்.
சார், இப்ப இந்த ரிஷப ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்யும்?
ரிஷபத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய், அப்போ களத்திரக்காரகன். இவர் வந்து ஐந்தாம் வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்போ கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் இவங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது இது வந்து என்னன்னு பார்த்தோம்னா உக்கர சனி, அதாவது வக்கர சனியின் உக்கர பார்வை. அப்போது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இந்த காலகட்டங்களில் எப்போன்னா இருபத்தி ஒம்பது ஏழு டு பதிமூணு ஒன்பது. ஏன்னா இது செவ்வாய் சனி சம சப்தம பார்வைங்கிறதே ஒரு கசப்பு, ஒரு விபத்து அப்படின்னு தான் சொல்லப்படுது மூல நூட்களில். இது நடைமுறையிலையும் ஒத்து வருது. இப்போ கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இந்த செவ்வாய்ங்கிறது இவங்களுக்கு எட்டாம் இடத்தை நாலாம் பார்வையாக பார்க்கறதுனால இந்த லேடிஸ் ப்ராப்ளம், மந்த்லி ப்ராப்ளம் எல்லாம் வழக்கமாக இருப்பதை விட கொஞ்சம் ஒரு நூல் அதிகமாக இருக்கும். அதுக்குண்டான வைத்தியங்களை அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கும் பொழுது அது புத்திரஸ்தானம். அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்கள் கொஞ்சம் கூடுதலாக டென்ஷன் ஆவார்கள். கொஞ்சம் வழக்கத்தை விட கூடுதலான ஒரு கோபம் அப்படிங்கிறது வெளிப்படும். ஆனால் இதெல்லாம் கொஞ்ச நாட்கள் தான். அதன் பிறகு செவ்வாய் ஆறாம் வீட்டுக்கு வந்த பிறகு இவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருக்கணும். என்னன்னா, இவங்களுக்கு ஏழாம் அதிபதி இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து கர்மகாரகன் சனியை பார்க்கக்கூடிய காலகட்டம். அப்போ ஏழுங்கிறது லைஃப் பார்ட்னர். இப்போ என்ன ஆகும்னா, சனிங்கிறவர் வந்து நம்மகிட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஸ்டாஃப்ஸு, லேபர்ஸு, ஸ்கில்டு லேபர்ஸை குறிகாட்டுவார். அப்போது இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு தெரியாமல் இவங்க லேபர்ஸை சூப்பர்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி யாரையாவது எதையாவது திட்டி விட்டுருவாங்க. அப்புறம் அந்த பையனோ அந்த பொண்ணோ கோச்சிக்கிட்டு மூட் அவுட் ஆகிட்டு, சார் உங்கள் ஹஸ்பண்டு, சார் உங்கள் ஒய்ஃப் என்னை திட்டிட்டாங்க சார், நான் வேலைக்கு வரல சார்னு போயிடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவங்களுடைய லைஃப் பார்ட்னரை வந்து நீங்கள் அப்படியே தூரத்துலேருந்து மட்டும் பாருங்கள், கிட்ட வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி இருந்தால் எங்களுக்கு நல்லது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும்.
சார், இப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்க சனி வக்ர பெயர்ச்சியின் போது இந்த ஒரு கோவிலுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய சனி வக்ர பெயர்ச்சிக்கான விஷயங்கள் கொஞ்சம் சாந்தமாகும் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள்?
அதாவது பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் ரொம்பவும் பரபரப்பாகவும் செயல்படுவார்கள். இந்த ஒரு ஷார்ட் பீரியட், ஒரு நாலரை மாதம் இவங்களுக்கு ஓவரால் கோல்டன் பீரியட். தொழில் ரீதியாக, லாபம் ரீதியாக இதில் எல்லாமே அவர்கள் அனுகூலமான பலன்கள் ஏற்பட முடியும். குறிப்பாக இவங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், ஏன்னா சனி வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ஒரு சுப நிகழ்வுகள், அடுத்த காலகட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய விதமாக இருக்கிறது. இதில் இவங்க பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யாருக்கு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ ரிஷபத்துக்கு நம்ம பலனை வந்து பொதுவாக சொல்லிட்டோம். இதில் ரோகிணி நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு வந்து சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. அப்போது சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வரும் பொழுது இது வைநாசிகமாகும். அதிலும் குறிப்பாக ரோகிணி ஒன்றாம் பாதத்துக்கு சனி பகவான் கோச்சாரத்தில் பூரட்டாதி நாளில் வரும் பொழுது இது கடுமையான வைநாசிகம். அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருநாவலூர் பார்க விஸ்வேஸ்வரர், இது வந்து உளுந்தூர்பேட்டை பண்ருட்டி இந்த சாலையில் இருக்கக்கூடிய சிவன் கோயில். இவங்களுடைய நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் இந்த சிவன் கோயிலில் போய் ஒரு ருத்ராபிஷேகமோ அபிஷேகமோ செய்து கொள்வதன் மூலம் இந்த வைநாசிக தோஷம் இவர்களுக்கு கட்டுப்படும். இதே மாதிரி மிருகசீஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் ஒன்று ரெண்டு வந்து இங்கே தான் வரும். இப்போ செவ்வாய் ராகு குரு சனி, அப்போது சனி பகவான் வந்து உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் நிற்கும் பொழுது மிருகசீஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இது வந்து வைநாசிக தோஷமாக வரும். அப்போ அந்த மிருகசீஷ நட்சத்திர நபர்கள் வந்து சாரங்கபாணி கோயில் கும்பகோணம், இவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது மிருகசீஷமோ இல்லைன்னா வந்து அவிட்டமோ இல்லைன்னா சித்திரையோ, அதேமாரி ரோகிணிக்கு வந்து ரோகிணியோ இல்லைன்னா ஹஸ்தமோ இல்லைன்னா திருவோணமோ, இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் நான் சொன்ன கோயிலில் போய் இவர்கள் அபிஷேகம் அர்ச்சனை இல்லை ருத்ராபிஷேகம் செய்து கொள்வதன் மூலம் இந்த வைநாசிக தோஷம் இவர்களுக்கு கட்டுப்படும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்மர், ஆஞ்சநேயர்.
சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்க சனி வக்கர பயிற்சியின் போது இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமாகவும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அறிஞ்சிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பாக அவர்கள் அதற்கு தயாராக இருக்கலாம். இந்த நாலரை மாதம் வந்து ரொம்பவும் பசியில் இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஸ்கொயர் மீல் கொடுப்பது போல் விஸ்தாரமான வெற்றி வாய்ப்புகள் என்பது ஏற்படும். அதனை அவர்கள் நல்ல விதத்தில் உபயோகித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜோதிடர் Vel Shankar சாரிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.